இங்கே வாங்க பாருங்க, இது நம்ம கமல் நேச்சுரல்ஸோட ரெட் ஆயில். இதோட கலர் இப்படியா இருக்கும். அண்டு இது க்ரீன் ஆயில். ஸோ இப்படி இருக்கிற கலர், இது வந்து ஒரு த்ரீ டேஸ் ப்ராசஸ் தான். இப்படி இருக்கிற கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகுது.
அதுவும் எண்ணெயை கொதிக்க வைக்காம
பியூரான ஒரு சன்லைட் ப்ராசஸ்.
இப்போ
அடுத்தடுத்த ஸ்டேஜில் இதில் ஆல்மண்ட் ஆயில், கேஸ்டர் ஆயில், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஆயில்ஸை வந்து ஆட் பண்ணிகிட்டே வருவோம்.
ஒரே நாள்லே எல்லா எண்ணெயும் கொட்டிட மாட்டோம். அடுத்தடுத்த ப்ராசஸில் தான் பண்ணுவோம்.
வாசனைக்காக எந்த எசென்ஷியல் ஆயிலும் நம்ம சேர்க்கறது கிடையாது.
ஹேர் க்ரோத்துக்கு
தேவையான எசென்ஷியல் ஆயில்லாம் நான் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எந்த ஆயிலும் நம்ம சேர்க்கறது கிடையாது. பியூரான ஆயில்ஸ் மட்டும் தான் சேர்க்குறோம்.
நம்ம
கமல் நேச்சுரல்ஸ் ப்ராடக்ட்டில் நிறைய பேர் அக்கா அப்படியே நல்லெண்ணெய் ஸ்மெல் வருது, அப்படியே கோகோனட் ஆயில் ஸ்மெல் வருது, அப்படியே கேஸ்டர் ஆயில் ஸ்மெல் வருது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கமல் நேச்சுரல்ஸில் வாசனையை மறைக்கிறதுக்காக அப்படி இப்படின்னு எதுக்குமே எதுவுமே ஆட் பண்ணுறதே கிடையாது.
எஸ் நல்ல
ஏன் நேச்சுரலாகவே அந்த ஸ்மெல் அப்படியே வரட்டுமே. நம்ம சேர்க்குற அத்தனை இன்க்ரீடியன்ஸில் எது டாமினேட்டிங்காக இருக்குமோ, ஆயிலோ இல்லை வந்து ஹெர்பல்ஸோ, எது அந்த ஸ்மெல் வந்து டாமினேட்டடாக இருக்குமோ அந்த ஸ்மெல் தான் நமக்கு வந்து அடிக்கும். ஸோ அப்படியே தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன்.
இங்கே இருக்க எல்லா
ட்ரம்முமே ஆயில்ஸ் தான். ஸோ செட் செட்டாக ஒரே மாதிரி மொத்தமாக கொட்டி பண்ணுறது கிடையாது. செட் செட்டாக பேட்ச் பேட்சாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த வில்ல
இல்லை இருக்குது பார்த்தீங்களா, ரெட் ஆயிலுக்கு தனியான ஹெர்பல்ஸும் க்ரீன் ஆயிலுக்கு தனியான ஹெர்பல்ஸும் ஆட் பண்ணுறோம். எதுக்காகனா ரெண்டையும் சேர்த்துட்டா அத்தனை தனித்தனியாக இருக்கும்போது அதோட பெனிஃபிட்ஸ் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஒரு சில செட் ஆஃப் இன்க்ரீடியன்ஸ் ஹெர்பல்ஸை ரெட் ஆயில்லையும் ஒரு சில செட் ஆஃப் ஹெர்பல்ஸை க்ரீன் ஆயில்லையும் போடுறோம். இதை நம்ம பேட்ச் பை பேட்சாக பேட்ச் பை பேட்சாக பண்ணிக்கிட்டே இருப்போம். வெயில் இருக்கிற வரைக்கும் இதுதான் நம்மளுக்கு வேலையே.
ஒரே ஒரு
ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக இதில் அத்தனை ஹெர்பல்ஸையும் கொட்டி அப்படியே நம்ம வந்து ஒரு பால்ஸ் மாதிரி பிடிக்கிறது கிடையாது. அதாவது ஹெர்பல்ஸில் இதெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து டெய்லி யூசேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சில ஹெர்பல்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து ஹேரை ட்ரை ஆக்கும் அப்படின்னு சொல்லியே ஒரு சில ஹெர்பலாக இருந்தாலுமே இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம இதில் சேர்க்க மாட்டோம். செலக்டடான ஹெர்பல்ஸ் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணுவோம். அதனால தான் நம்ம கமல் நேச்சுரல்ஸோட Hair oil use பண்ணும்போது ட்ரை அடிக்கிறது இல்லை, சாஃப்டாக இருக்குது, மாய்ஸ்சராக வச்சுக்குது, ஹேருக்கு தேவையான போஷாக்கை இது வந்து கொடுக்குது.
ஹேர் அதே மாதிரி
நானும் விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வில்லையை நான் செஞ்சு வச்சுட்டேன். இதை சும்மா ஒரு கண்டெய்னரில் போட்டு அதுக்கு மேலே எண்ணெயை ஊற்றி இந்தாங்க நான் கொடுக்கறதே கிடையாது. அப்படி நம்ம கொடுக்க மாட்டோம். ஏன்னா அது ஒரு பத்து நாள் ஊறினா கூட எவ்வளோதான் ஊறி இருக்கும். ஸோ அதில் வந்து எவ்வளோ உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், கிடைக்காது. ஸோ இது அப்படியே ஊற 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 அந்த மொத்த ஹெர்பல்ஸோட பெனிஃபிட்ஸும் அந்த எண்ணெயில் இறங்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உங்களுக்கு கொடுப்போம். இப்போ நான் அப்படி ஒரு கண்டெய்னரில் போட்டு உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சே யூஸ் பண்ணுறீங்க, அப்படி யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன்.
கொடுக்குறோம்.
அப்படியே யூஸ் பண்ணுறீங்கனாலும் பத்தாதுங்க. நல்லா வந்து அது மொத்த ஹெர்பல்ஸும் அப்படியே செம்மையாக அப்படியே ஊறி அந்த ஹெர்பல்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி அந்த ஹெர்பல்ஸோட இன்க்ரீடியன்ஸோட அந்த ஸ்மெல் வந்து டாமினேட்டடாக இருக்கவே இருக்காது. இதுவே நம்ம காய்ச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி டாமினேட்டடாக இருக்கும். அந்த எண்ணெய் வந்து வெளியிலலாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு போக முடியாது. இன்கேஸ் நம்ம யூஸ் பண்ணாலே சில பேருக்கு தலைவலிக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால இதில் அந்த அடிக்டடான ஸ்மெல்லு அந்த மாதிரியான இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி இப்போ சொன்னேன் இல்லையா, ஒரு சில இன்க்ரீடியன்ஸை வந்து வீக்லி ஒன்ஸ், வீக்லி ட்வைஸ் அப்படி தான் யூஸ் பண்ணணும், ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடாது. லைக் வெங்காயம், வெத்தலை அந்த மாதிரியான இன்க்ரீடியன்ஸ். ஸோ இதெல்லாம் என்ன பண்ணும், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஸ்கால்ப்பை வந்து இரிட்டேட் பண்ணிடும். ஸோ அதுக்காக வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லா வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ ஹேர் பூஸ்டப்புக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால தான் அதை weekly once or twice use பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்கிறது. ஸோ அப்போ அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
மே
இல்லை, அதுதான் இல்லை. அதுக்காகவே தான் நம்ம லான்ச் பண்ணது இந்த just two days hair oil. ஒவ்வொரு லான்ச்சுக்கு பின்னாடியும் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து பண்ணுவோம். So just two days hair ஆயிலை வீக்லி ட்வைஸ் மட்டும். இது வந்து ஒரு டீப் கிளென்சிங்காக, நல்லா வந்து ஒரு ஹேர் க்ரோத்தை ப்ரமோட் பண்ணுறதுக்காக, பூஸ்டப் பண்ணுறதுக்காக, அண்ட் பொடுகு இருக்குது, ஹேரில் மற்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் ஒரு சரி பண்ணி கொடுக்குற ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுற இந்த just two days secret green oil. இதோட ஹெர்பல்ஸ் எல்லாமே இந்த மாதிரி வில்லையாக போட்டால் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ எந்த அளவுக்கு இதை ப்ராசஸ் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சூப்பராக நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ரொம்ப எண்ணெயை ஹீட் பண்ணாமல் நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம். அண்டு இப்போ எப்படி இந்த ரெட் ஆயில் க்ரீன் ஆயில் ப்ராசஸ்லாம் நடக்குதோ இதே மாதிரி ஒரு தேர்ட்டி டேஸ் ப்ராசஸ் தான் இந்த ரிச்சான இஇ ஆயிலும் ஃபூட் ஆயிலும். நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்குறேங்க, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக மார்க்கெட்டில் இருக்க மற்ற இந்த கருஞ்சீரகத்தால் செய்யப்படுற ஆயிலையோ இல்லை மற்ற ஐப்ரோ ஆயில்னு சொல்லிட்டு வர ஆயிலையோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம கமல் நேச்சுரல்ஸோட ஈ ஆயிலை ட்ரை பண்ணி பாருங்கள். செவன் டேஸ்லேருந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்குதா அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள்.
ஏன்னா
இதில் இருக்க ஹெர்பல்ஸ் அண்ட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்கும். பார்த்து பார்த்து சும்மா செம்ம குயின் மாதிரி ரெடி பண்ணது தான் இந்த ஈ ஆயில். பால்டு ஹேருக்குமே செம்ம சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இதில் நிறைய ப்ரோட்டீன் இன்க்ரீடியன்ஸ் முதற்கொண்டு இந்த ஈ ஆயிலில் கொடுக்குறோம். நல்லா வந்து ரிச்சான ஆல்மண்ட் ஆயில் இதில் வந்து அதிகமாக இருக்கும்.
நேச்சுரலாக அப்படியே நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
என்ன தான் விதவிதமாக ஆயில் யூஸ் பண்ணாலும் முடி வந்து கருகருன்னு வளர்ந்துரும், நீங்கள் இந்த ஆயில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள் செம்மையாக வளர்ந்துரும், சத்தியமாக நம்ம கமல் நேச்சுரல்ஸில் சொல்லவே மாட்டோம். Because இன்டேக்குங்கிறது ரொம்ப முக்கியம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இன்டேக் தான் முக்கியம். ஹேருக்கு தேவையான முருங்கைக்கீரை, நெல்லிக்காய், மிளகு, இந்த மாதிரி இம்யூனிட்டி இன்க்ரீடியன்ஸ், அதே மாதிரி nuts, seeds, protein ingredients, biotin இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த போஷாக்கெல்லாம் நீங்கள் இன்டேக்கில் எடுத்துக்கும் போது தான் உங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும். அட போங்க, நான் இதெல்லாம் மொத்தமாக தேடி தேடி எப்படி டெய்லியும் எடுத்துக்கிறது? அதுவும் நான் ஒரு நாள் எடுத்தால் பத்து நாள் எடுக்க மாட்டேன் அப்படி தானே சொல்ல வரீங்க? ஏன் கவலைப்படுறீங்க? அதுக்காகவே தான் நம்ம கமல் நேச்சுரல்ஸில் இந்த பியூரான hair care drink, biotin protein drink, millet protein drink Mother feed health routine drink இதெல்லாம் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அப்படியே நிறைய பேர் சொல்கிற மாதிரி நிறைய பேர் கஸ்டமர் சொல்லுவாங்க, அப்படியே என்னோட அம்மா கிட்டேருந்தே வாங்கின மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஆமாம், அப்படி தான் நான் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாமே நெல்லிக்காய் எடுக்கலை, இது எடுக்கலை, நட்ஸ் எடுக்கலை, சீட்ஸ் எடுக்கல, நீங்கள் கவலையப்பட வேணாம். ஸோ ரொம்ப ஈஸியாகவே இதெல்லாமே நீங்கள் ரெகுலராக ட்ரிங்காகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்க் இப்போ நான் சொன்னது எல்லாமே ஹேர்க்காக மட்டும் கிடையாது, நம்மளோட வெயிட் லாஸ் கிட்லேயும் வரும், வெயிட் கெயின் கிட்லேயும் வரும். ஏன்னா இது அவ்வளோ இம்யூனிட்டி இருக்குது. வெயிட் லாஸாக இருந்தாலும் வெயிட் கெயினாக இருந்தாலும் ஹேர் க்ரோத்துக்காக இருந்தாலும் இது எல்லாமே நெசசரி. ஸோ எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற ட்ரிங்க் தான் இது எல்லாமே. அதெல்லாம் சரிதான், இது எல்லாமே நான் எடுத்துக்குவேன். ஆனால் கடையிலேருந்து ஒரு கெமிக்கல் ஷாம்பு போகிறதுனால என்னோட ஹேர் பயங்கரமாக ட்ரை ஆகிடுது, அதனாலேயே ஹேர் ஒடிஞ்சு கொட்டுது, கெமிக்கல் போய் ஸ்கால்பில் பட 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 ஹேர் ஃபாலும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஸோ அதுக்காகவே தான் ஹேருக்காகவே நம்ம லான்ச் பண்ணது தான் இந்த கொலாஜன் பூஸ்டர் ஷாம்பு.
நம்ம
இது இது வரைக்கும் நான் சொல்லிட்டு வந்தேன் இல்லையா, hundred percent natural hundred percent நேச்சுரல்னு. But இந்த ஷாம்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் கிடையாது. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் கொடுக்க முடியாது. பட் எந்த அளவுக்கு இதை வந்து நல்லபடியாக உங்ககிட்ட வந்து சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு நல்லபடியாக சேர்த்துருக்கேன். நுர வர்றதுக்கான இன்க்ரீடியன்ஸை தவிர மற்ற அத்தனையுமே ஃப்ளாக்ஸீடு, ஓட்ஸுன்னு சூப்பர் சூப்பரான இன்க்ரீடியன்ஸ் போட்டு மேக் பண்ணி ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இல்லாமல் மைல்டாக ஒரு பேபி ப்ராடக்ட் எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நம்ம கமல் நேச்சுரல்ஸோட பியோர் கிளென்சிங் பார் சோப்பும் இந்த ஷாம்பும் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் வெளியிலேருந்து கெமிக்கலை யூஸ் பண்ணி உங்கள் ஹேரையோ ஸ்கின்னையோ கெடுத்துக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அடுத்து லான்ச் பண்ணது இது. ஸோ இப்படி தான் கமல் நேச்சுரல்ஸோட ஒரு கம்ப்ளீட் ஹேர் கேர் கிட் வந்து கொடுத்துட்ருக்கோம். எல்லார்ட்டையும் நான் சொல்கிறது, இந்தாங்க இந்த ஆயில் மட்டும் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ஹேர் சூப்பராக இருக்கும் அப்படிலாம் நம்ம ப்ரமோட் பண்ணுறதே கிடையாது. அது மாதிரி எந்த இடத்துலையும் இவ்வளோ ஆர்டர்ஸ் வருதுன்னு ஆர்டர்ஸை காட்டி நம்ம வந்து சேல் பண்ணுறதே கிடையாது. எந்த இடத்துலையும் அப்படி பண்ண மாட்டோம். கஸ்டமரோட ஃபீட்பேக்ஸை காட்டி தான் இவங்க ஒருத்தவங்க வாங்கிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸு தான் நம்மளோட ப்ராடக்ட் வந்து இந்த அளவுக்கு போயிட்டுருக்கிறதுக்கு காரணமே. Because நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறது, ஒரு சில பேர் வந்து டேரெக்டாகவே கமெண்ட் பண்ணுறாங்க, ஏங்க யூடியூப்லலாம் உங்களோட கஸ்டமரை வந்து ஃபீட்பேக் சொல்ல மாட்டாங்களா? நீங்கள் சொல்லுங்கள், டேரெக்டாக நான் என்னோட கஸ்டமரை வந்து பேசிகிட்டு இருக்கேன். எதுவாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தெரியும் அப்படிங்கும்போது வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுவீங்களா? உங்களுக்கு டவுட்டோ ப்ராடக்ட் வாங்கணுமோ என்னவோ வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுவீங்களா, இல்லை யூடியூப்பில் போய் கமெண்ட் பண்ணுவீங்களா? ஸோ யூடியூப் கமெண்ட் மேக்ஸிமம் நான் அதை பார்த்து ரிப்ளை பண்ணுறது கிடையாது. ஏன்னா எந்நேரமும் நான் வந்து வாட்ஸ்அப் கையில் வச்சிருப்பேன், வெப்சைட் பார்த்துட்டே இருப்பேன். ஸோ வெப்சைட்டில் நம்மளால் காண்டாக்ட் பண்ண முடியாது, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ண முடியும். ஸோ என்னோட கஸ்டமர் எல்லாருமே நிறைய பேர் டெய்லி மெசேஜ் பண்ணுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அன்னைக்கே நான் கிளியர் பண்ணிடுவேன். ஸோ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் தான் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. அவ்வளோ ஃபீட்பேக்ஸ் இருக்குது. அந்த ஃபீட்பேக்ஸை நான் யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு சில வீடியோஸ்க்கு கீழே நிறைய கஸ்டமர் வந்து ரிவ்யூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கமல் நேச்சுரல்ஸ் இந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளோட கஸ்டமரோட சப்போர்ட் தான். இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோட அக்காவுக்கும் என்னோட சிஸ்டருக்கும் அண்ட் என்னோட தங்கச்சிக்கும் அதே மாதிரி என்னோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சு, நீ ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி வந்தவங்க தான் நம்ம கமல் நேச்சுரல்ஸோட கஸ்டமர். ஸோ இதை வந்து நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சிஸ்டர் என்னோட பொண்ணுக்கு, என்னோட பொண்ணோட பொண்ணுக்கு அந்த மாதிரி உங்களோட ப்ராடக்ட்ஸ் கிடைக்கணும்னு நிறைய கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எவ்வளோ பின்னாடி போய் அவங்க யோசிச்சிருக்காங்களோ அதே மாதிரி நம்ம கமல் நேச்சுரல்ஸோட ப்ராடக்ட் இப்போ எந்த அளவுக்கு பியூராக கிடைக்குதோ அதே மாதிரி தான் எப்போவும் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன்.
ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் பார்த்து பார்த்து ஆரம்பத்தில் ஒரு ஆறே ஆறு ப்ராடக்ட் மட்டும் ஆரம்பித்த கமல் நேச்சுரல்ஸில் இப்போ ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு. ரிச் கஸ்டமைஸ்டு, உங்களுக்காகவே ரெடி பண்ணி கொடுக்குற கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட் ஆல்சோ நம்ம கமல் நேச்சுரல்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஒரு ப்ராடக்ட்டில் கிட்டத்தட்ட செவன்ட்டி இன்க்ரீடியன்ட்ஸ், ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் வரைக்கும் நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ அத்தனையும் ரிச்சாக, ஒரிஜினலாக, பியூராக உங்களுக்கு வந்து நம்ம சேர்க்குறோம். ரொம்ப கம்மியாக கிடைக்குதுங்கிறதுக்காக ஒரு கெமிக்கலை தேடி போக வேணாம். ஒன்று தான் என்னால் வாங்க முடியும்னாலும் ஒன்று வாங்கினீங்கனாலே அதை ஒன் அண்ட் ஆஃப் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் இந்த கொஷினை ரிப்பீட்டடாக இப்போ ரீசெண்டாக நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்கலாம் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்கிறது இதுதான், உங்களால் ஒன்று தான் முடியுமோ அந்த ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் உங்கள் ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி நான் ரெஃபர் பண்ணுவேன், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு மனசு விட்டு பேசின ஒரு வீடியோவாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்டு நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். <clears throat> பாய்.